அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் வாழும் இந்த வாழ்க்கை நிலையற்றது என்பதையும், நிலையற்ற இந்த வாழ்க்கையை நினைத்து அளவுக்கு அதிகமாக கவலைப்படவோ வருந்தவோ கூடாது என்பதையும், வாழ்நாள் முழுவதும் பணம் சம்பாதிப்பது மட்டும்தான் குறிக்கோள் என்று தங்களது கடமைகளை சரியாக செய்யாமல் தங்கள் வாழ்க்கையை நன்றாக வாழாமல் எப்பொழுதும் கவலையிலும் துன்பத்திலும் பயத்திலும் பேராசையிலும் எதிர்பார்ப்பிலும் வாழும் சில மனிதர்களுக்கும் மறுக்க முடியாத ஒரு உண்மையை எடுத்து சொல்லும் ஒரு சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். கௌதமைக்கு தன் குழந்தை மேல் அளவு கடந்த அன்பு உண்டு. 2 வயது உள்ள அந்த குழந்தையின் நகைப்பும் களிப்பும் அவளுக்கு மகிழ்ச்சியை ஊட்டின. அதன் ஓட்டமும் ஆட்டமும் அவளுக்கு பெரும் களிப்பை உண்டாக்கின. அதனுடைய மழலை பேச்சு அவள் காதுகளுக்கு இனிய விருந்து. கலங்கமற்ற அந்த குழந்தையின் இனிய முகம் அவள் கண்களுக்கு ஆனந்த காட்சி. அந்த குழந்தைதான் அவளுக்கு நிறைந்த செல்வம். அதற்கு பால் ஊட்டுவதில் பேரின்பம். அந்த குழந்தையை அவள் கண்மணி போல் கருதி சீராட்டி பாராட்டி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்த்து வந்தாள். மற்ற குழந்தைகளுடன் தனது குழந்தையையும் விளையாட விட்டு மகிழ்வாள். வானத்தில் நிலவை காட்டி அதை அழைக்கச் சொல்வாள். பாட்டுக்கள் பாடி தூங்க வைப்பாள். தலை நிறைய பூக்களை சூட்டுவாள். விளையாடுவதற்கு பொம்மைகளை வாங்கித் தருவாள். அந்த குழந்தை அவளுக்கு உயிராக இருந்தது. முதல் குழந்தை பெற்ற பெண்மணிகளுக்கு இது இயற்கைதானே. வளர்பிறை போல வளர்ந்த அந்த குழந்தைக்கு ஒரு நாள் நோய் ஏற்பட்டது. கௌதமை மன வருத்தம் அடைந்தாள். மருத்துவர்களை கொண்டு மருந்து அளித்தாள். ஆனால் நோய் அதிகமானது. கடைசியில் அந்தோ பரிதாபம், அது இறந்தும் விட்டது. கௌதமை பெரும் துயரம் அடைந்தாள். தனது குழந்தையை பிழைப்பிக்க வேண்டும் என்று விரும்பினாள். என் கண்மணி பிழைக்க மருந்து கொடுப்போர் இல்லையோ என்று அலறினாள். இறந்த குழந்தையை தோள்மேல் போட்டுக்கொண்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் குழந்தையை பிழைப்பிக்க மருந்து கொடுப்போர் யாரேனும் இருக்கிறார்களா என்று கேட்டாள். இவள் நிலைமையைக் கண்டு எல்லோரும் மனம் இறங்கினார்கள், பரிதாபப்பட்டார்கள். அம்மா, செத்தவரை பிழைப்பிக்க மருந்து இல்லை, வீணாக ஏன் வருந்துகிறாய் என்று ஆறுதலோடு அறிவுரை கூறினார்கள். கௌதமிக்கு அவர்கள் கூறியது ஒன்றுமே மனதில் ஏறவில்லை. அவள் இறந்த குழந்தையை தோள்மேல் சார்த்திக் கொண்டு எதிர்படுபவர்களிடம் எல்லாம் குழந்தையை உயிர் கொடுப்போர் எங்கிருக்கிறார்கள் என்று கேட்டாள். எல்லோரும் பாவம், செத்த குழந்தைக்கு மருந்து கேட்கிறாள், பைத்தியக்காரி என்று சொல்லி அவள் மேல் மனம் இறங்கினார்கள். அவர்களில் ஒருவராவது இறந்த குழந்தைக்கு உயிர் கொடுக்கும் பெரியவரை காட்டவில்லை. அப்போது அறிஞர் ஒருவர் கௌதமியின் துயரத்தை கண்டார். இவருடைய மனோநிலையை அறிந்தார். அளவு கடந்த அன்பினாலே இவள் மனம் குழம்பி இருக்கிறாள். இந்த நிலையில் இவளுக்கு அறிவு புகட்டி உலக இயற்கையை தெளிவுபடுத்துவது கடினம். இவளை கௌதம புத்தரிடம் அனுப்பினால் இவள் குணப்படுவாள் என்று, அம்மா, உயிர் கொடுக்கக்கூடிய ஒருவர்தாம் இந்த ஊரில் இருக்கிறார், வேறு ஒருவராலும் முடியாது. வீணாக இங்கெல்லாம் ஏன் அலைகிறாய்? நேரே அவரிடம் போ என்று கூறினார். இதை கேட்டதும் கௌதமிக்கு மனம் குளிர்ந்தது, நம்பிக்கை பிறந்தது. அவர் யார் ஐயா, எங்கிருக்கிறார், சொல்லுங்கள் என்று கேட்டாள். அவர்தாம் பெருமான் புத்தர், அவரிடம் போ என்றார். இதை தெரிவித்ததற்காக அப்பெரியவருக்கு அவள் வாயால் நன்றி கூற நேரமில்லை. அவள் அவருக்கு தன் கண்களால் நன்றி கூறிவிட்டு மடமடவென்று நடந்தாள். பகவான் புத்தர் எழுந்தருளியிருந்த ஆசிரமம் அவளுக்கு தெரியும். ஆகவே அவள் ஆசிரமத்தை நோக்கி விரைவாக நடந்தாள். இல்லை, ஓடினாள். ஓடோடி வந்து ஆசிரமத்தை அடைந்தாள். ஆசிரமத்தில் கௌதம புத்தர் எழுந்தருளி இருக்கும் குடிக்குள் நுழைந்தாள். அவர் காலடியில் குழந்தையை போட்டுவிட்டு தானும் அவர் காலில் மரம் போல விழுந்து வணங்கினாள். ஐயா, என் குழந்தைக்கு உயிர் கொடுங்கள் என்று கதறினாள். புத்தர் பெருமான் இறந்த குழந்தையையும் கௌதமியின் மன நிலைமையையும் உடனே உணர்ந்து கொண்டார். குழந்தாய், எழுந்திரு என்று கூறினார். அவர் குரலில் தெய்வத்தன்மை உடைய ஓர் அமைதி இருந்தது. கௌதமி எழுந்து நின்றாள். உன் குழந்தை இறந்து விட்டதா? அதற்கு உயிர் கொடுக்க வேண்டுமா? நல்லது, மருந்து கொடுக்கிறேன், கொஞ்சம் கடுகு கொண்டு வா என்றார். இதோ கொண்டு வருகிறேன் என்று கூறி புறப்பட்டாள் அவள். குழந்தாய் என்று கூப்பிட்டார் புத்தர். கௌதமி திரும்பி வந்து, இன்னும் ஏதேனும் கொண்டு வர வேண்டுமா என்று கேட்டாள். அவளுக்கு தன் குழந்தை பிழைத்துக் கொள்ளும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டு விட்டது. வேறு ஒன்றும் வேண்டாம், ஒரு பிடி கடுகு மட்டும் வேண்டும். ஆனால் கொண்டு வரும் கடுகு யாரும் சாகாதவர் வீட்டிலிருந்து கொண்டு வர வேண்டும். ஆணோ பெண்ணோ, பெரியவரோ சிறியவரோ, இன்றைய வரையில் ஒருவரும் சாகாதவர் வீட்டிலிருந்து வாங்கி கொண்டு வர வேண்டும், தெரிகிறதா என்று கூறினார் புத்தர். அப்படியே கொண்டு வருகிறேன் ஐயா என்றாள் அந்த பெண்மணி. குழந்தையை தூக்கி கொண்டு போ, கடுகுடன் குழந்தையை கொண்டு வா என்றார் புத்தர். கௌதமி இறந்த குழந்தையை தூக்கி தோள்மேல் சுமந்து கொண்டு விரைவாக ஊருக்குள் சென்றாள். ஊரை அடைந்தாள். முதல் வீட்டில் சென்று ஒரு பிடி கடுகு வேண்டும் என்று கேட்டாள். வீட்டுக்காரி உடனே சென்று கடுகு கொண்டு வந்து கொடுத்தாள். அப்போது கௌதமி, அம்மா, உங்கள் வீட்டில் இதற்கு முன்பு யாரேனும் இறந்திருக்கிறார்களா என்று கேட்டாள்.
ஏனம்மா கேட்கிறாய்? என் மாமனார் இறந்தார், என் மாமியார் இறந்தார், இவர்களுக்கு முன்பு இவர்கள் தாய் தந்தையர் இறந்தார்கள் என்று அந்த வீட்டுக்காரி கூறினாள். அப்படியானால் கடுகு வேண்டாம் என்று சொல்லி திருப்பி கொடுத்துவிட்டு அந்த வீட்டை விட்டு அடுத்த வீட்டிற்கு சென்றாள். அந்த வீட்டுக்காரியும் கடுகு கொடுத்த போது, உங்கள் வீட்டில் யாரேனும் செத்திருக்கிறார்களா என்று கேட்டாள் கௌதமை. போன வாரம் எங்கள் வீட்டு வேலைக்காரன் செத்து போனான் என்றாள் அவள். அப்படியானால் கடுகு வேண்டாம், செத்தவர் வீட்டு கடுகு மருந்துக்கு உதவாது என்று கூறிவிட்டு அடுத்த வீட்டிற்கு சென்றாள். இப்படியே அந்த தெரு முழுவதும் வீடு வீடாக நுழைந்து கேட்டாள். சில வீடுகளில் குழந்தைகள் இறந்திருந்தன, சில வீடுகளில் பெரியவர்கள் இறந்திருந்தார்கள், சில வீடுகளில் இளமை வயதுடையவர்கள் இறந்திருந்தார்கள், சில வீடுகளில் மகளிர் இறந்திருந்தார்கள். ஆனால் சாகாதவர் வீடு என்று ஒன்றுமே இல்லை. கௌதமி அடுத்த தெருவில் நுழைந்தாள். ஒரு வீடு விடாமல் நுழைந்து கடுகு கேட்டாள். சாகாதவர் வீடு ஒன்றேனும் இல்லை. பல தெருக்கள் சென்று வீடு வீடாக கேட்டாள். ஒரு வீடு கூட விடாமல் சென்று கேட்டு பார்த்தாள். வேண்டிய கடுகு கிடைத்தது. ஆனால் சாகாதவர் வீடுதான் கிடைக்கவில்லை. அவளுக்கு அப்போதுதான் ஒரு உண்மை புலப்பட்டது. சாகாத வீடு கிடைக்காது, ஆகவே தன் குழந்தை பிழைக்க மருந்துக்கு கடுகு கிடைக்காது என்பதை உணர்ந்தாள். ஆனால் ஏதேனும் ஒரு வீடாவது இருக்காதா என்ற ஆசை அவள் மனதில் இருந்தது. ஆகவே அவள் அந்த நகரம் முழுவதும் ஒரு வீடு விடாமல் நுழைந்து கேட்டு பார்த்தாள். சாகாதவர் வீடு கிடைக்கவே இல்லை. எல்லா வீடுகளும் செத்தவர் வீடுகள்தான். சூரியனும் மறைந்தான். கௌதமியின் மனதில் இருந்த இறந்தவர் பிழைக்க மருந்து உண்டு என்னும் அறியாமை நீங்கிவிட்டது. பிறந்தவர் எல்லோரும் இறக்கிறார்கள். வயது முதிர்ந்தவர் என்பது மட்டுமில்லாமல் நடுத்தர வயதுடையவர்களும் இளைஞர்களும் சிறுவர்களும் குழந்தைகளும் எல்லோரும் இறக்கிறார்கள். இறந்தவர் மறுபடியும் பிழைப்பது இல்லை என்ற உண்மையை அவள் மனதில் தோன்றியது. அவள் நேரே சுடுகாட்டிற்கு சென்றாள். தனது தோள் மேல் இருக்கும் அந்த குழந்தையின் உடலை அடக்கம் செய்தாள். பிறகு நேரே பெருமான் புத்தரிடம் வந்து அவர் காலில் விழுந்து வணங்கி எழுந்து நின்றாள். குழந்தாய், கடுகு எங்கே என்று கேட்டார் புத்தர். கொண்டு வரவில்லை, கிடைக்கவில்லை என்றாள் அவள். ஏன் என்றார் புத்தர். பெருமானே, நான் மட்டும்தான் எனது குழந்தையை பறிகொடுத்தேன் என்று தவறாக எண்ணினேன். என் குழந்தை மேலிருந்த அன்பினாலே இறந்த குழந்தையை பிழைக்க வைக்க மருந்து இருக்கும் என்று தவறாக எண்ணினேன். தாங்கள் என்னுடைய மன நோய்க்கு உண்மையான மருந்து கொடுத்து விட்டீர்கள். உலகத்திலேயே சாகாதவர் ஒருவரும் இல்லை. குடும்பந்தோறும் நாடுதோறும் ஊர்தோறும் இருக்கிறவர்கள் எண்ணிக்கையை விட இறந்தவர்களின் எண்ணிக்கைதான் அதிகம் என்பதை அறிந்து கொண்டேன். கௌதமை இயற்கை சட்டத்தை அறிந்து கொண்டது மட்டுமில்லாமல் அதற்கு மேற்பட்ட நல்ல ஞானத்தையும் அடைந்திருக்கிறாள் என்று பெருமான் புத்தர் அறிந்து கொண்டார். ஆகவே அவர் இவ்வாறு கூறினார்.
சாவு என்பது உயிர்களுக்கு ஏற்பட்டுள்ள நீக்க முடியாத சட்டம். அதனை மீற முடியாது. இயமன் என்னும் அரசன் சாவு என்னும் ஆணையை செலுத்தி அரசியல் நடத்துகிறான். அந்த ஆணையை உயிர்களால் மீற முடியாது. பெரும்பாலான மக்கள் வீடு, மனை, சொத்து முதலிய செல்வங்களில் மனதை செலுத்தி மகிழ்ச்சி கொண்டு செய்ய வேண்டிய முயற்சிகளை செய்யாமல் மனிதர்கள் இருப்பாரானால் தூங்கிக் கொண்டிருக்கும் போது நாட்டை பெருவெள்ளம் அடித்து கொண்டு போவது போல அவரை சாவு அடித்து கொண்டு போய்விடும். இவ்வாறு பெருமான் புத்தர் நிலையாமையையும் சாவையும் சுட்டிக்காட்டி அறநெறியை கூறினார். இதனை கேட்ட கௌதமை புத்தரை வணங்கி தான் பௌத்த சங்கத்தில் சேர்ந்து துறவு நெறியில் செல்ல தன் மீது திருவுளம் கொண்டருள வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டாள். புத்த பெருமானும் அவளை பிக்குனி சங்கத்திற்கு அனுப்பி துறவரத்தில் சேர்ப்பித்தார். துறவு பூண்ட கௌதமியார் புகழ்பெற்ற 7 புத்த மத பெண்களில் ஒருவராக விளங்கி இறுதியில் வீடு பேரடைந்தார். நிலையில்லாத இந்த வாழ்க்கையை பற்றி திருமூலர் இவ்வாறு கூறுகிறார். உயிர்களின் உடல் குயவன் செய்யும் மண் பாத்திரம் போன்றது. குயவன் பல பாத்திரங்கள் செய்தாலும் அவன் பயன்படுத்தும் மண் எதுவென்றால் அது களிமண் தான். அதுபோல உயிர்களின் உடல் பல வகையாக இருந்தாலும் ஆன்மா ஒன்றுதான். குயவன் செய்யும் மண் பாத்திரங்கள் ஒரே மண்ணில் செய்யப்பட்டாலும் அவை இரண்டு வகை உள்ளன. ஒன்று தீயினால் சுட்டப்பட்டு தின்னொன்று இருக்கும் பாத்திரம். இரண்டாவது தீயினால் சுடப்படாமல் பச்சை மண்ணாக இருக்கும் பாத்திரம். அதுபோல உயிர்களும் இருவகை உடல்களை தாங்கியே உலகிற்கு வருகின்றன. உயிர்களின் உடலோடு அவை செய்த தீவினைகளும் சேர்ந்தே இருக்கின்றன. எப்படி மழை பெய்தால் சுடப்படாத பச்சை மண்ணாலான மண்பானைகள் கரைந்து மறுபடியும் களிமண்ணாகவே மாறிவிடுமோ, அதுபோலவே உயிர்கள் இறைவனின் மேல் நாட்டமில்லாமல் தங்களின் தீவினைகளாலேயே கட்டுண்டு பச்சை மண்ணாகவே இருந்து ஒரு நாள் அழிந்து போகின்றன. இப்படி உலக வாழ்க்கை வாழ்ந்து இறந்து போகும் மனிதர்கள் எண்ணிலடங்காதவர்கள். எனவே நிலையில்லாத உடலின் மேல் நாட்டம் வைக்காமல் என்றும் நிலையான இறைவனின் மேல் நாட்டம் வைக்க வேண்டும் என திருமூலர் கூறுகிறார். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.